அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். இறைவனின் அழகிய திருப்பெயர்களான அஸ்மாவுல் ஹுஸ்னாவை டெய்லி மனப்பாடம் பண்ணுற கிளாஸில் இன்றைக்கி மூணாவது கிளாஸ் அடைஞ்சிருக்கோம். அல்ஹம்துலில்லா. நீங்கள் எல்லாருமே ஏற்கனவே பதிவிட்ட அந்த 4 பெயர்களையும் மனப்பாடம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் வாங்க இன்றைக்கி கிளாஸில் போகலாம். ஐந்தாவது பெயர் அஸ்ஸலாம், சாந்தி அளிப்பவன். அஸ்ஸலாம், சாந்தி அளிப்பவன். ஆறாவது பெயர் அல் முக்மீன், அபயம் அளிப்பவன். அல் முக்மீன், அபயம் அளிப்பவன். இப்போ நம்ம இன்னைக்கு கிளாஸையும் சேர்த்து மொத்தம் 6 பேர்களை பொருளோட மனப்பாடம் பண்ணியாச்சு. அல்ஹம்துலில்லா. இப்போ நீங்கள் சொல்லி பார்க்கும்போது 6 பேர்களையும் மொத்தமாக சொல்லி பார்க்கணும். அன்னன்னைக்கு படிக்கிற 2 மட்டுமே படித்தா பின்னாடி இன்னும் ஒரு வாரம் கழித்து ஸ்டார்டிங்கில் படித்தது மறந்து போயிடும். ஸோ எப்போ படிக்கும்போதும் முழுசாக சொல்லி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்முடைய நினைவாற்றலை அதிகப்படுத்துவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.